ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்திராகமம் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் வியாதியை முற்றிலுமாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுகிறவராய் காணப்படுகிறார். உலகத்தில் இருக்கிற வியாதிகளில் அநேக வியாதிகளுக்கு இன்றும் மருந்துகள் கண்டுபிடிக்கவில்லை. அநேக வியாதிகள் என்ன வியாதிகளே என்று சொல்லி தெரியாமல் காணப்படுகிறது. ஒருவேளை மருந்து இருந்தாலும் நாம் மருத்துவரிடம் கடந்து செல்கிறதான பொழுது, இந்த மருந்தை சாப்பிடுங்கள், உங்களுக்கு வந்ததான வியாதி ஒரு சில நாட்களில் முற்றிலுமாய் போய்விடும் என்று சொல்ல மருத்துவர்கள் சொல்லுவார்கள். எவ்வளவு பெரிய மருத்துவராக இருந்தாலும் நான் உன் நோயை, உன்னுடைய வியாதியை உன்னிடத்திலிருந்து முற்றிலுமாக குணமாக்குவேன் என்று சொல்ல மாட்டார்கள். வேறு எந்த மனிதராலும் சொல்ல முடியாத அல்லது வாக்கு கொடுக்க முடியாத, ஏன் உலகத்தின் எந்த அதிகாரியாக காணப்பட்டாலும், எவ்வளவு பெரிய மாய வித்தைக்காரர்களாக காணப்பட்டாலும் சரி, இயேசு ஒருவரை தவிர வேற எந்த நபராலும் நான் உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லவே முடியாது. நாகமான் குஷ்ட குஷ்டரோகத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறான். எலிசா தீர்க்கதரிசி அவனை யோர்தான் நதியில் ஏழு முறை மூழ்கும்படி சொன்னார். ஆரம்பத்தில் நாகமானுக்கு எலிசா சொன்ன காரியம் கோபத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் கடைசியில் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் ஏழாவது முறை நதியில் மூழ்கி எழுந்திருந்ததான பொழுது அவனுடைய உடலானது சிறு குழந்தையின் சரீரத்தை போல மாறிவிட்டது. சிறு கீழ்ப்படிதல் மூலமாக உங்கள் வியாதி உங்களை விட்டு போகும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். குஷ்டரோகி, திமிர்வாதக்காரர்கள், ஜுரத்தோடு இருந்த பேதுருவின் மாமி, அநேக குருடர்கள், சப்பானிகள், இப்படி அநேகரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குணமாக்கினார் என்றால் உங்கள் வாழ்க்கையில என்ன வியாதியாக இருந்தாலும், என்ன பலவீனமாக இருந்தாலும் குணமாக்குவதற்கு அவரால் கூடும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் நம்பிக்கையும் விசுவாசம் கொண்டவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் எப்பேற்பட்ட வியாதியையும் அவர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுவார். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் என்ன பலவீனங்கள், என்ன சோர்வுகளா இருக்கட்டும், என்ன வியாதியா இருக்கட்டும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வியாதியை மாற்ற வல்லமையுள்ள தேவன். அவரை விசுவாசியுங்கள், அவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எல்லாருடைய வியாதிகளையும் பலவீனங்களையும் நீர் முற்றிலுமாய் மாற்றுவதற்கு, விலக்குவதற்கு நீர் வல்லமையுள்ள தேவன், நீர் விடுதலை செய்ய போதுமான தேவன் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களுக்காய் வியாதிகளை சகலவற்றையும் ஏற்றுக்கொண்டவராக கல்வாரி சிலுவையிலே நீர் எங்களுக்காய் தியாகமாய் ரத்தம் சிந்தி நீர் பாடுபட்டீரப்பா. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் நாட்கள் அநேகர் குணமாய் கொண்டிருக்கிறோம். அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நாட்களே பாரத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு எனக்கு இந்த வியாதியிலிருந்து ஒரு சுகம் கிடைக்காதா, எனக்கு ஒரு விடுதலை உண்டாகாதா என்று சொல்லி கவலையோடும் கண்ணீரோடும் படுத்த படுக்கையில காணப்படுகிற நபர்களை என் தேவன் தொடுவீராக. தொட்டு எழுப்பும், விடுதலை செய்யும், அதிசயத்தை அற்புதத்தை செய்யுங்கப்பா. நல்ல விசுவாசத்தை நம்பிக்கையும் கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.